வணக்கம், welcome to Layas naturals and herbals கார்டனுங்க. இன்றைக்கி தோட்டத்தில் ஃபஸ்ட்டு உள்ளே போனப்போ எல்லாமே வந்து ஹார்வெஸ்ட் கொஞ்சம் முடியிற நேரத்தில் தான் இருக்குங்க. பனிக்காலங்கிறதுனால நம்மளுக்கு வந்து நிறைய ஹார்வெஸ்ட் இதுலேருந்தே வர்றதில்ல. ஆனால் தினம் தினம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தேவைகளுக்கு தேவையான தக்காளி, அப்புறம் வந்து கொஞ்சம் காராமணி, வெண்டைக்காய், கீரைகள் இதெல்லாம் நம்மளுக்கு தினமுமே வந்து பழுத்திருக்குங்க. இது வரைக்கும் நான் இன்னும் சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை எடுக்கவே இல்லை, அது நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள்.
பொன்னாங்கண்ணி கீரை.
இன்றைக்கும் நான் அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பழுத்துட்ருக்கிற தக்காளி, வெண்டைக்காய்கள், காராமணி இதையெல்லாம் தேடி தேடி பொறிக்கிறது தான் வேலையாக இருக்குங்க. ஏன்னா தக்காளி முதல்ல நம்மளுக்கு கொத்து கொத்தாக ஒரே இடத்துல பழுத்துட்ருக்கும். இப்போ தூரத்துக்கும் இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா வந்து பழுத்துட்ருக்குங்க. ரொம்ப நாள் கழித்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஊதா சூப்பரான இந்த ஊதா நீல கத்திரிக்காய் வந்திருக்கு. டேஸ்ட் இது ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம சட்னியெல்லாம் கடையும் போது போட்டோம்னா நல்லாவே குழஞ்சி வெந்துருங்க. உங்களுக்கு கடையறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி இப்போ இவ்வளோ நாள் வந்து கொஞ்சம் வராமல் இருந்தது, பூச்சி ஆகிட்டும் இருந்தது. நான் பஞ்சகவ்யா, மீன் அமிலம் எல்லாம் வந்து கொஞ்சம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ அதுவே வந்து கொஞ்சம் ஓட்டெல்லாம் குறைஞ்சிட்டு, ஆனால் முதல் வந்த மாதிரி நம்மளுக்கு நீளம் வரல. ஏன் அப்படின்னா இது நம்மளுக்கு மூணாவது நாலாவது கா காய்ப்புங்க. ஃபஸ்ட் டைம்லலாம் ரொம்ப நீளமாக விட்டது. செடிக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வயசாயிடுச்சு பாருங்கள். ஆனாலுமே வந்து நல்லா அழகாக வந்து தான் விட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்புறம் சிகப்பு வெண்டை, தம்பட்டை அவரை, சிறகு அவரை இதெல்லாமே வந்து நம்மளுக்கு டெய்லியுமே நாலு அஞ்சு அப்படிங்கிற மாதிரி காய்ச்சிட்ருக்கோம். நம்ம பொரிச்சு பொரிச்சு கொஞ்சம் சேர்த்தி வச்சோம் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு நாளோட பொரியலை வந்து செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து வர்ற சிறகு அவரை, தம்பட்டை அவரை எல்லாமே வந்து எடுத்து வைக்கிறேன். பாருங்கள், இது சிறகவரை. இப்போ நான் கையில் மூணு வச்சுருக்கிறது வந்து சிறகவரை, இது வந்து தம்பட்டை அவரை. இதெல்லாம் நம்மளோட நாட்டு கொடி வகை அவரைங்க. சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் வந்து கொடியில் ஏற்றி விட்டிங்கன்னா நல்லாவே வரும். பாருங்கள், இன்றைக்கோட அறுவடைகள் இவ்வளோ தான் பொறிச்சிக்கிட்டேன். கொஞ்சம் வெண்டைக்காய்கள் முதல்ல வந்து நம்மளுக்கு பச்சை சிவப்பு வெண்டைகள்லாம் நிறைய கிடச்சிதுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தான் வந்து கிடைக்கிது. இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக இருக்கிறத எடுத்துட்டாலுமே வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு அந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி சிறகு அவரைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பொறித்து சேர்த்து வைக்கிறேன். இன்றைக்கி வந்து புதுசாக நம்மளுக்கு கத்திரிக்காய் இந்த பக்கம் திரும்பி பார்த்தப்போ ஒரே ஒரு வெள்ளை கத்திரிக்காய் கூட வந்திருந்ததுங்க. நல்லா முழு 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 முழுன்னு இருந்தது இந்த வெள்ளை கத்திரிக்காய். நல்லா சாஃப்டாக இருந்தது, கொஞ்சம் ஒல்லியாக தான் இருந்தது. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஒரே ஒரு வெள்ளை கத்திரிக்காய் கிடச்சதையும் எடுத்துட்டேன். நம்ம தோட்டத்தில் புதுசாக இப்போ ஜெர்பரா பூக்கள் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த ஜெர்பரா பூக்களை வெட்டுறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீளமான காம்பு ப்ளஸ் வந்து பூ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் பொறிச்சிட்டு போய் வீட்டுக்குள்ளே ஃப்ளவர் வாஷில் தண்ணி ஊற்றிட்டு காம்பை தண்ணியில் நல்லா படுற மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு வீட்டுக்குள்ளே பூ அழகாகவே இருக்குங்க. அதே மாதிரி ரோஸ் எல்லாமே இந்த மாதிரி காம்பு கொஞ்சம் நீளமாக பறிச்சுட்டு கீழே இருக்கிற ஒன்று ரெண்டு இலையை எடுத்துட்டு அதே மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தலையில் வச்சுட்டா கூட சீக்கிரமே ரோஸ் எல்லாம் வாடிடும். ஆனால் ஒரு வாரத்துக்கு வந்து அந்த ஃப்ளவர் பொக்கே பார்க்கறக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
அதனால் நான் அந்த மாதிரி தான் ரோஸை கொண்டு போயிட்டு அந்த மாதிரி பாருங்கள், இது எல்லாமே ஒரு வெரைட்டி ஆஃப் கலர்ஸில் இருக்கிறதுனால நம்ம ஒரு ஃப்ளவர் பொக்கே வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ளவர் வாஷும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஜெர்பராவும் போடுறதுனால இன்னும் பார்க்கவே வந்து ஃப்ளவர் வாஷ் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நான் வாரத்தில் எவ்வளோ பூக்கள் கிடைக்குதோ அதை மாற்றி மாற்றி போட்டு வைப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளவர் வாஷில் வீட்டுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம உள்ளே போனதுமே நம்ம இந்த மாதிரி பூக்களை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நம்மளுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஃப் ஆகி பூக்களோட இதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் மைண்ட் செட் கிடைக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் ரொம்ப நாளாக விதைக்க வச்சுருக்கிற சிறகவரை பாருங்கள், காய்வனாங்குது, அப்படியே பச்சையாகவே தொங்கிட்டுருக்கு. கையை வச்சு பார்த்தா ஏழு எட்டு விதை இருக்குது அப்படிங்கிறது தெரியுதுங்க. ஆனால் காயவே மாட்டேங்குது. நல்லா குண்டாயிட்டே போகுது, ஆனால் காய மாட்டேங்குது. நம்ம தோட்டத்தில் இருக்கிற கொய்யாக்காய் செடியில் இந்த தடவை நல்லா காப்பு வந்திருக்குங்க. இந்த கொய்யாக்காய் செடி பார்த்தாலே இத்துணூண்டு தான் இருக்குங்க. ரெண்டே ரெண்டு மூணு கொம்பு தான் வச்சுருக்கு. அதுவும் தரையொட்டியே கிடக்கு. நல்லா உயரமாகவும் வளரல. ஆனால் பாருங்கள், எல்லா கொம்புலேயும் வெயிட்டு தாங்க முடியாமல் சாஞ்சிட்ருக்கிற மாதிரி நிறைய காய்கள் இந்த தடவை வச்சுருக்கு. நான் வந்து கிச்சன் வேஸ்ட்டு, அதாவது டீ தூள், வெங்காய சருகு, அரிசி கழுவுற தண்ணி, அப்புறம் பார்த்திங்கன்னா மண்புழு உரம், ஆர்கானிக் மிக்ஸில் அசோஸ்பைரில்லம், இந்த மாதிரி தாங்க என் வே உரம் கொடுத்துட்டே இருந்தேன். போன வாரம் கொஞ்சம் நல்லா வந்து நல்லா ம மண்வெட்டியில் கொத்தி விட்டு லூஸ் பண்ணியும் திருப்பி கொஞ்சம் வந்து நான் வந்து வே கடலை புண்ணாக்கு ஊற்றிருக்கேன். நிறைய வந்து காய் எடுத்துருக்குதுங்க. பாருங்கள், காம்பு வந்து இத்துணூண்டு தான் இருக்குது பாருங்கள் அதோட தண்டு. ஆனால் அதில் மூணு நாலு காய் தொங்குது. இப்போ அப்படியே எல்லாமே குனிஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா செடி ரொம்ப சின்னது, காய் வந்து பத்து இருபது காய்க்கு மேலே விட்டுருக்குங்க. இந்த பேக்கில் நான் கொஞ்சம் மண் கொட்டி வச்சுருந்தேன். எப்போவோ விதைகள் போட்டுவிட்டேன், எதுவுமே முளைக்கல. திடீர்னு பார்த்தா நல்லா அழகாக ரெண்டு விதைகள் வந்து முளைச்சி வந்தது தெரிஞ்சுது. மேரி கோல்டெல்லாம் அதுவே தானாக வந்திருக்கு. அப்புறம் இந்த பக்கம் கோழி கொண்டை செடி பாருங்கள், அப்புறம் சிகப்பு கீரை, பச்சை தண்டு கீரைன்னு பேகு வந்து தானாக முளைச்சி சூப்பராக வந்திருக்குங்க. நம்மளோட வெள்ளை செவ்வந்தி பூக்கள் விரிஞ்சிருச்சு. பறிக்காமல் விட்டதுனாலேயே என்னமோ அதோட சைடெல்லாம் வந்து பிங்காக கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. பார்க்க டபுள் ஷேடு மாதிரி இருந்தது. இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பறிச்சுக்கிட்டேங்க. எப்போவுமே செரி பழமாயிட்டு பொரிச்சா ரொம்ப புளிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த தடவை காயில் பொரித்து சாப்பிட்லான்னு பார்த்தோம். காய் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்குது, புளிக்கலை. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.